Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படம் வேலை நாட்கள்லயும் இப்போ அதிரடியா ஃபுல்லாகிட்டு இருக்குங்க 4வது வாரத்துல. அது மட்டும் இல்லைங்க, ஓடிடி ரிலீஸ் தேதியும் அறிவிச்சிட்டாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்போ 25வது நாளை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஹவுஸ்ஃபுல் காட்சிகளா போயிட்டு இருக்கு. இதுதாங்க ஒரு அற்புதம், அதிசயம். யார் யாரெல்லாம் எப்படி எப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனாங்க. ஆனா அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. அங்க மக்கள் கூட்டம் கூட்டமா வந்து கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்துடைய ஓடிடி ரிலீஸ் தேதியும் அறிவிச்சிட்டாங்க. இருந்த போதிலும் இன்னமும் ஹவுஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. எல்லாரும் போய் இந்த படத்தை தேட்டர்ல பாருங்க. அப்புறம் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டமாயிடும். ஏன்னா இந்த படத்தை தேட்டர்ல பார்த்தாதான் நல்லா இருக்கும். அவ்வளோ அற்புதமா இசையும் இருக்கட்டும், அந்த கேமரா, எடிட்டிங், எல்லா டெக்னீஷியனும் தன்னுடைய வேலையை பர்ஃபெக்டா பண்ணியிருக்காங்க. அது இல்லாம தலைவரை திரையில பார்க்கும்போது தான் அவ்வளோ அற்புதமா இருக்கும். நீங்க எல்லாரும் இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. படம் சூப்பரா இருக்கு, பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. எல்லாரும் சொல்றது என்னன்னா, வெறித்தனமான மாஸ் படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி அப்படின்னு தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. ஏதோ அங்க 4-5 நாதாரிகள் வந்து புலம்பியதை நீங்க கண்டுக்காதீங்க. இந்த படம் எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு படம். ரசிகர்களுக்கு மட்டும் இல்ல, பொதுமக்களுக்கும் பிடித்த ஒரு படம் அப்படின்றது இந்த படத்தை மக்கள் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. ஒரு படம் படமா என்டர்டைன்மெண்டா பாருங்க, அவ்வளவுதான். லாஜிக்லாம் பார்த்தாக்க படம் பார்க்க முடியாதுங்க. இப்போ வந்த படங்கள்லாம் பாத்தீங்கன்னா எந்த படங்க கதை இருக்கு, எதுல வந்து லாஜிக் சொல்லுங்க. எந்த படமும் இப்போ வந்தது எடுத்துங்க. இப்போ லோகான்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த லோகால என்ன கதை யாராவது பார்த்தீங்க, படம் பார்த்தீங்கன்னா கதையை சொல்லுங்க. அந்த லேடி எதுக்குங்க வராங்க, யாரை காப்பாத்த வராங்க சொல்லுங்க. என்னத்துக்கு ஒண்ணுத்துக்குமே புரியல அந்த படம். அத ஆஹா ஓஹோன்னு ரிவ்யூ சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துல கதையும் இருக்கு, பாடலும் இருக்கு, எல்லாமே பக்கா மாஸ், ஃபைட்ஸ் எல்லாம் அருமையா இருக்கு. என்ன வேணும்? கேமராலாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா பின்னி பெடல் எடுத்திருக்காங்க. ஸ்டோரி சொல்லவே தேவையில்ல. தலைவரை வச்சு செதுக்கி இருக்காரு லோகேஷ். இதோட என்னங்க வேணும் ஒரு படம்? நீங்க எப்படி மனம் வந்து இந்த மாதிரி இந்த படத்தை நல்லா இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த படத்தை எப்படி நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, தூக்கி பிடிக்கிறீங்க, அது எனக்கும் புரியல. ஏன்னா ரிவ்யூஸ் வந்து நல்லா தெரிஞ்சு போச்சு, பணத்தை வாங்கின்னு கூவுறீங்கன்னு மட்டும் நல்லா தெரிஞ்சிருச்சு. நல்லா இல்ல படத்தை நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, நல்லா இருக்கிற படத்தை நல்லா இல்லைன்னு சொல்றீங்க. பணம் கொடுத்தா நல்லா இருக்கும், பணம் கொடுக்கலன்னா நல்லா இல்லை. என்ன இது கதை? எது எப்படியோ மக்களே, யாரையும் நம்பாதீங்க. நீங்க தேட்டர்ல போய் பாருங்க. நீங்க லோகா படத்தை பார்த்தீங்களா? உண்மையிலும் நீங்க மனசாட்சி பிரகாரம் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வந்து மதராசி படத்தை எடுத்தீங்க. மதராசி படம் மிக்சடு தான். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, துப்பாக்கி, கைதி, கத்தி இதெல்லாம் வந்து சேர்த்து தான் ஒரு படம்னு வச்சுக்கலாம். நீங்க அதுல லாஜிக் பாத்தீங்கன்னா ஒரு 5 கண்டெய்னர் வருதுங்க, அதுல எல்லாம் ஃபுல்லா துப்பாக்கியா இருக்கான். அந்த 5 கண்டெய்னரை வந்து தடுக்க முடியாதா? அப்ப போலீஸ் எதுக்கு இருக்கு? இவ்வளவு பெரிய பட்டாளம். அதான் லாஜிக் பார்த்தா படம் பார்க்க முடியாது. படத்துல என்ன கதை சொல்லுங்க? இவ்வளவு பெரிய எண்ணெய் அதிகாரியால முடியலாத ஒரு இதை ஒரு மென்டல் போய் ஒரு பைத்தியக்காரன் போய் முறியடிக்கிறான். இது கதை சொல்லுங்க, இதுல என்ன கதை? சரி, அந்த கண்டெய்னர் யார் அனுப்புறானே தெரியல, இது கதை. அது என்ன லாஜிக் எங்க போச்சு? இது மாரி 100,000 லாஜிக் நான் சொல்லுவேன். இந்த பொணநாயகன் வரட்டும், இந்த பூமர் மாமா விஜயோட பொணநாயகன் வரட்டும், வந்த பிறகு நான் எவ்வளவு லாஜிக்கு என்னென்னலாம் நான் சொல்றேன் கேளுங்க. ஒருத்தவன் படம் பார்க்க போக மாட்டீங்க. அப்படி அவ்வளோ லாஜிக் நான் எடுப்பேன். நீங்க லாஜிக்கை பேசுறீங்க, லாஜிக்கு. தலைவர் எப்போதுமே லாஜிக் கிடையாது, மேஜிக் பண்ணுவார் ஸ்கிரீன்ல. அதான் அவருடைய அற்புதமான ஸ்கிரீன் பிரசன்ஸ். அதை தான் தலைவரை திரையில பார்க்கணும் அப்படின்னு நாங்க விருப்பப்படுறது. நாங்க கொண்டாடிக்கிறோம், நீங்க மூடிக்கிட்டு இருக்குடா அப்படின்னு தான் நாங்க உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். விஜய் ரசிகர்கள் நான் நேரடியா சொல்றேன், எங்க தலைவர் படத்தை பார்க்க வராதீங்க, நாங்க பாத்துக்கிறோம், நாங்க கொண்டாடிக்கிறோம். அதுக்கு எங்க தலைவரை கொண்டாட திரையில பார்த்து கொண்டாடுறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. நீங்க வந்து பார்க்கணும், நீங்க வந்து ரிவ்யூ சொல்லணும்னு எங்களுக்கு அவசியமே இல்லை. நாங்க கொண்டாடிக்கிறோம் என் செல்லத்தை. நீங்க என்னத்தான் கதர்னீங்க, கூவுனீங்க, என்னென்னமெல்லாம் பண்ணீங்க, என்னென்னமா கம்பு சுத்துனீங்க, என்ன நடந்தது சொல்லுங்க. இன்னைக்கு 500-600 கோடிக்கு மேல வசூல் பண்ணிடுச்சு. உங்களால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. இதே UA certificate வாங்கி இருந்துன்னா 1000 கோடி கன்ஃபார்ம். ஏன்னா உங்களுக்கே தெரியும் தலைவருடைய படத்துக்கு குழந்தைகள் கொண்டாடுவாங்க அப்படின்னு. குழந்தைகள் வரணும்னா ஃபேமிலி வந்தாகணும். குழந்தைங்களை வீட்டில் விட்டு ஃபேமிலி வர முடியாது. இப்போ இதுதான் வந்து முக்கியமாக 1000 கோடி வசூல் செய்யாததுக்கு இது ஒரு மெயின் ரீசன். இந்த மட்டும் UA certificate இருந்ததுன்னா இது அப்படியே டபுள் ஆயிருக்கும் கண்டிப்பா. 1200 1500 கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கும். இதுதாங்க தவறு பண்ணிட்டாங்க சன் பிக்சர். UA certificate வாங்கியிருக்கணும் எப்படியா இருந்தாலும். சரி, எது எப்படியோ ஜெயிலர்ல இந்த தப்பு பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் பார்த்தீங்கன்னா அதிரடியா இப்போ 4வது வாரங்க. அதுவும் வேலை நாட்கள்ல. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நேத்து வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் தான் பாருங்க. இது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இது எந்த ஒரு நடிகருக்கு சாத்தியம் சொல்லுங்க? படம் மிக்ஸ்டு ரிவ்யூ, நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் மக்கள் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நீங்க சொல்றத மக்கள் ஒரு கூந்தல் முடிக்கும் எடுத்துக்கல அப்படின்னு சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸுக்கு கண்டிப்பா நீங்க ஏதாவது பதிலடி கொடுத்தே ஆகணும். கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க கூலி படம் பார்த்தீங்கன்னா உங்க மனசாட்சி பிரகாரம் படம் எப்படி இருக்கு அப்படின்னு கண்டிப்பா சொல்லுங்க. எல்லாரும் போய் இந்த படத்தை கொண்டாடுங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான். இப்போ ஓடிடி ரிலீஸ் தேதி அறிவிச்சிட்டாங்க. எப்போ அப்படின்றதும் இப்போ வெளிவந்திருக்கு. அமேசான் பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைம்ல தான் போடுறாங்க. செப்டம்பர் 11ஆம் தேதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேணா அதை இணைக்கிற பாருங்க. கண்டிப்பா இந்த அமேசான்ல வெளியான பிறகு ரிவ்யூ வரும் பாருங்க. அப்போ கதற விடுவாங்க இந்த அணிலையும். எவன்லாம் நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனானோ எல்லாத்தையும் வச்சு செய்வாங்க பாருங்க. இந்த படத்தை எப்படிடா நீங்க நல்லா இல்லைன்னு சொன்னீங்க? ஏன்னா ஃபேமிலி, குழந்தைகள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஓடிடியில் அவங்க கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஓடிடியில் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் சொல்ல முடியாது. தேட்டரில் வேணா வர முடியாது, வரக்கூடாதுன்னு தடுக்கலாம். ஆனால் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணக்குள்ள யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. அது சமூக வலைதளங்கள்ல. சமூக வலைதளங்கள்ல யார் வேணாலும் எது வேணாலும் பார்க்கலாம். இந்த நினைச்சிருக்க பாருங்க, அமேசான் பிரைம் அதிரடியாக இப்போ அறிவிச்சிட்டாங்க. செப்டம்பர் 11ஆம் தேதி தலைவருடைய கூலி படம் ஓடிடியில ரிலீஸ் ஆகுது. அதுக்குள்ள போயிட்டு தலைவரை திரையில பார்த்து கொண்டாடிக்கிங்க. அதுக்கப்புறம் மிஸ் பண்ணிடுவீங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை நீங்க பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு? 5க்கு அவுட் ஆஃப் 5 எவ்வளவு கொடுப்பீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.